Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி வெங்காய பூண்டு கார சட்னி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வெங்காய பூண்டு கார சட்னி ஈஸியாக பார்த்துடலாம். இந்த வெங்காய பூண்டு கார சட்னிக்கு ஒரு ஆறு மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சலோ சேர்த்துங்க.
மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி சேர்த்துங்க.
நாலு மீடியம் சைஸ் பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்குவோம்.
சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. இந்த சைஸ் சின்ன சைஸ் புளி எடுத்துங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். சின்ன சைஸ் புளி எடுத்துங்க போதும். இதை நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருந்துவோம். சட்னி அரைச்சி எடுத்துந்துட்டேன், எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தாளிச்சிருவோம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பு வச்சுங்க. பேன் இல்லைன்னா கடாய் அடுப்பு வச்சுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துங்க.
கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே ஒரு பத்து பல்லு பூண்டை தோல் நீக்கிட்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்குவோம்.
ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துங்க. மிக்ஸ் பண்ணிக்கங்க. அரைச்சி வச்சிருக்க சட்னி இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. சட்னி லைட்டாக வதங்கி ஒரு கொதி வரட்டும். இது இட்லி, தோசை, மிக்சட் ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த சட்னியை ரெண்டு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம்.
சட்னி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில்
ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. இது இன்னும் கொத்தமல்லி தழை இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம்.
இந்த சட்னியை காலையில் இட்லிக்கும் தோசைக்கும் சைடிஷாக கொடுக்க போகிறேன். மதியானம் ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு தோசைக்கு சைடிஷாக கொடுத்துட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங்.